கோயில் வாசலில் நடிகை ரோஜாவை சுற்று போட்ட கூட்டம், சிரித்த முகத்துடன் ரோஜா செய்த சம்பவம். திருப்பதி மலையில் சாமி தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்த நடிகை ரோஜாவை சிலர் சூழ்ந்து கொண்டு கோஷம் எழுப்ப, பதிலுக்கு ரோஜா கட்சியினர் பதிலடி கொடுக்க கோவிலே பரபரப்புக்குள்ளானது. ஆந்திர சுற்றுலாத்துறை அமைச்சர் ரோஜா திருப்பதி ஏழுமலையானை வழிபட்ட நிலையில் கோயிலில் இருந்து வெளியே வந்த அவரை தேவஸ்தானத்தின் ஸ்ரீவாரி சேவை அமைப்பின் கீழ் சேவை செய்ய வந்திருக்கும் பெண் தன்னார்வலர்கள் சூழ்ந்து கொண்டனர். அப்போது அவர்களில் சிலர் அமராவதியை ஆந்திர மாநில தலைநகராக அறிவிக்க வற்புறுத்தி ஜெய் அமராவதி என்று கோஷம் எழுப்பினர். மேலும் ஜெய் அமராவதி என்ற கோஷம் எழுப்புமாறு ரோஜாவையும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். இதனால் அங்கு சற்று நேரம் பரபரப்பு ஆனது. ஆந்திர மாநில பிரிவினைக்கு பின் ஆந்திராவில் ஆட்சி பொறுப்புக்கு வந்த சந்திரபாபு நாயுடு அமராவதியை தலைநகராக அறிவித்து தேவையான ஏற்பாடுகளை செய்து வந்தார். இதனால் அப்போது முதல் ஜெய் அமராவதி என்று தெலுங்கு தேசம் கட்சியினர் கோஷம் எழுப்பி வருகின்றனர். ஆனால் அதன் பின்னர் ஆட்சிக்கு வந்த ஜெகன்மோகன் ரெட்டி மாநிலத்தில் மூன்று தலைநகரங்கள் அமைக்கப்படும் என்று கூறி அமைக்க தவறிவிட்டார். ஆனால் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அமராவதியை தலைநகராக அபிவிருத்தி செய்வோம் என்று கூறும் தெலுங்கு தேசம் கட்சியினர் ஜெய் அமராவதி என்பதை அரசியல் கோஷமாக மாற்றி கோஷம் எழுப்பி வருகின்றனர். திருப்பதி மலைக்கு சாமி கும்பிடுவதற்காக வந்திருந்த ரோஜாவை சூழ்ந்த தன்னார்வலர்கள் தெலுங்கு தேசம் கட்சியினர் எழுப்பும் கோஷத்தை எழுப்பியது விவாத பொருளாக மாறியுள்ள நிலையில் கோஷம் போட்டவர்கள் பலர் இறுதியாக ரோஜாவுடன் செல்பி எடுத்துக்கொண்டது கோயிலில் கூடியிருந்த பலரை நகைப்பிற்கு உள்ளாக்கியது.
ఒకే రాష్ట్రం, ఒకే రాజధాని. జై అమరావతి,
జై అమరావతి, జై అమరావతి, జై అమరావతి. చెప్పండి మేడం, జై అమరావతి సపోర్ట్ చేయండి మేడం. ప్లీజ్ మేడం, మేడం రిక్వెస్ట్ చేస్తున్నాను, సపోర్ట్ చేయండి మేడం. జై అమరావతి, జై అమరావతి, జై అమరావతి, జై అమరావతి, జై అమరావతి, జై అమరావతి.
Madam, one second madam.
జై అమరావతి, జై అమరావతి.
తిరుమల కొండ మీద అది శుక్రవారం స్వామివారికి అభిషేకమైన తర్వాత స్వామివారి ఆశీస్సులు తీసుకోవటం అనేది నిజంగా చాలా అదృష్టమైన విషయం. నేను ఇక్కడే తిరుపతిలో పుట్టి పెరిగాను. ఆ రోజు నుంచి ఈరోజు నేను ఇంత ఎదగటానికి మరి భగవంతుడి ఆశీస్సులే కారణం. అండ్ ఈరోజు చాలా హ్యాపీగా అనిపిస్తుంది, ఎందుకంటే వెంకటేశ్వర స్వామి ఆశీస్సులతో ఈరోజు నన్ను నమ్ముకున్న ప్రజలకి నగిరిలో నేను సర్వీస్ చేయగలుగుతున్నందుకు. సో రాబోయేది ఎలక్షన్ టైం కాబట్టి ఎవరైతే ప్రజలకి అండగా ఉంటూ ఇచ్చిన మాట మీద నిలబడి తన కుటుంబ సభ్యులుగా ప్రజల్ని భావించి ప్రతి ఒక్కరికి ఒక కొడుకులాగా పనిచేస్తున్న జగనన్న మళ్ళీ రెండోసారి ముఖ్యమంత్రి అవ్వాలి. అలాగే నగిరిలో నేను హ్యాట్రిక్ కొట్టాలి ఎమ్మెల్యేగా అని చెప్పి మనస్ఫూర్తిగా కోరుకున్నాను.
జై జగన్.